தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் பதினாறு, இறை வசனங்கள் பதிமூன்று முதல் இருபத்தி மூன்று முடிய. அக்காலத்தில் இயேசு பிலிப்பு செசரியா பகுதிக்கு சென்றார். அவர் தம் சீடரை நோக்கி, மானிட மகன் யாரென்று மக்கள் சொல்கிறார்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், வேறு சிலர் எலியா எனவும், மற்றும் சிலர் எரேமியா அல்லது பிற இறைவாக்கினருள் ஒருவர் என்றும் சொல்கின்றனர் என்றார்கள். ஆனால் நீங்கள், நான் யார் என சொல்கிறீர்கள் என்று அவர் கேட்டார். சீமோன் பேதுரு மறுமொழியாக, நீர் மெசியா, வாழும் கடவுளின் மகன் என்று உரைத்தார். அதற்கு இயேசு, யோனாவின் மகனான சீமோனே, நீ பேறுபெற்றவன். ஏனெனில் எந்த மனிதரும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, மாறாக விண்ணகத்திலுள்ள என் தந்தையே வெளிப்படுத்தியுள்ளார். எனவே நான் உனக்கு கூறுகிறேன், உன் பெயர் பேதுரு. இந்த பாறையின் மேல் என் திருச்சபையை கட்டுவேன். பாதாளத்தின் வாயில்கள் அதன்மேல் வெற்றி கொள்ளா. விண்ணரசின் திறவுகோல்களை நான் உன்னிடம் தருவேன். மண்ணுலகில் நீ தடை செய்வது விண்ணுலகிலும் தடை செய்யப்படும். மண்ணுலகில் நீ அனுமதிப்பது விண்ணுலகிலும் அனுமதிக்கப்படும் என்றார். பின்னர் தாம் மெசியா என்பதை எவரிடமும் சொல்ல வேண்டாம் என்று இயேசு சீடரிடம் கண்டிப்பாய் கூறினார். இயேசு தாம் எருசலேமுக்கு போய் மூப்பர்கள், தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர்கள் ஆகியோரால் பலவாறு துன்பப்படவும் கொலை செய்யப்படவும் மூன்றாம் நாள் உயிருடன் எழுப்பப்படவும் வேண்டும் என்பதை தம் சீடருக்கு அந்நேரம் முதல் எடுத்துரைக்கத் தொடங்கினார். பேதுரு அவரை தனியே அழைத்து கடிந்து கொண்டு, ஆண்டவரே, இது வேண்டாம், இப்படி உமக்கு நடக்கவே கூடாது என்றார். ஆனால் இயேசு பேதுருவை திரும்பி பார்த்து, என் கண் முன் நில்லாதே சாத்தானே, நீ எனக்கு தடையாய் இருக்கிறாய். ஏனெனில் நீ கடவுளுக்கு ஏற்றவை பற்றி எண்ணாமல் மனிதருக்கு ஏற்றவை பற்றியே எண்ணுகிறாய் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் பதினெட்டாம் வாரம் ஆகஸ்ட் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் வியாழக்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் சிறப்பான ஒரு சம்பவத்தை செஞ்சிட்டாரு. ஓகேங்களா? என்ன செஞ்சு விடுறாரு? அவரோட ரெண்டு முகத்தையும் ஒரே ஆள்கிட்ட காட்டிட்டாரு. ஓகேங்களா? ஸ்டார்டிங்ல என்ன பண்ணாரு? பேதுரு ஜென்ரலாக கேட்குறாரு, என்ன எல்லாரும் என்ன நினைக்கிறேன்னு கேட்குறாரு. அதுக்கு எல்லாரும் ஒவ்வொன்று சொல்கிறாங்க. சரி, நீங்கள் என் கூடவே இருக்கீங்கல்ல, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே நம்ம பேதுரு ஐயா என்ன சொல்லிட்டாரு? நீங்கள் தான் கடவுள், நீங்கள் தான் மெஸ்ஸியா அப்படின்னு ஃபுல்லாக சொல்லிட்டார். ஸோ ஏசப்பா அவர் மேலே அவர் சொல்கிறத கேட்டு பூரிப்படைந்து அவர் என்ன பண்ணுறாரு? பெருமைப்படுத்துறாரு. நீ உன் பேர் பேரே மாத்துறாரு. அது வரைக்கும் சீமோன் சீமோன்னு கூப்பிட்டு இருந்தவரை பேதுருன்னு மாத்துறாரு. பாருங்க, ஒரு வலுவில்லாத ஒருத்தனை சீமோனை ஒரு பாறையாக பேதுருவாக மாத்துறாரு அப்படிங்கும்போது நினச்சி பாருங்க. ஸோ நம்மளும் கடவுளை புரிந்து கொண்டோம்னா நம்மளையும் அவர் என்ன மாத்திடுவார்?
ஒரு வீக்காக இருக்கிற நம்மளை மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருக்கக்கூடிய ஒரு பாறையாக நம்மளையும் ஏசப்பா மாற்றுவார். ஓகேங்களா? அவர் நினச்சா முடியாதது எதுவும் கிடையாது. பட் நாம் நம்மையே அவர்கிட்ட ஒப்பு கொடுக்கணும். ஒப்பு கொடுத்தா கண்டிப்பாக அவர் நம்மளை என்ன வேணாலும் பண்ணுவார். ஓகேங்களா? நம்மளை எந்த அளவுக்கு உயர்த்த முடியுமோ அந்த அளவுக்கு உயர்த்துவார். ஆனால் அவரோட திட்டத்தில் நாம் ஏதாவது தடைகள் பண்ணோம்னா என்ன பண்ணுவார்? உடனே சாத்தானேன்ட்டாரு பாருங்க பேதுருவை. ஓகேங்களா? என்னுடைய கடவுளுடைய திட்டம் அதன்படி நான் நடக்கணும். அதிலிருந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஏதாவது தடங்கள் பண்ணோம்னா கடவுள் லேசாக பண்ண பண்ணுவார், மறுபடியும் நம்ம மேலே கடுப்பாயிருவார். நம்மளை புகழ்ந்தவரே கடைசியில் நம்ம மேலே கோவப்படுவார். ஓகேங்களா? ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது? கடவுளுடைய திட்டப்படி நம்ம நடக்கணும். ஓகேங்களா? நிறைய பேர் கடவுளுடைய திட்டத்தை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது நமக்கு தெரியாதுல்ல அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆமாம், தெரியாது தான். ஆனால் நம்ம கடவுளோடு இருக்கும்போது நம்ம பண்ணுற எல்லாமே என்ன தான், கடவுளின் திட்டம் தான். ஓகேங்களா? கடவுளோடு இருக்கும்போது நமக்கு நல்லது நடந்தாலும் கடவுள் நமக்கு கொடுத்தாருன்னு நினைக்கணும். ஏதாவது ஒரு தடங்களோ கெட்டதோ நடந்தாலும் அதையும் என்ன நினைக்கணும், அதுவும் கடவுளுடைய ஒரு திட்டம் தான். ஏன்னா நம்ம கடவுளோட இருக்கோம். ஸோ இது கடவுள் கொடுக்குற திட்டம் தான் அப்படிங்கிற நம்பிக்கை அப்போ தான் நமக்கு வரும். கரெக்டுங்களா? ஸோ கடவுளோட தூரமாக போனால் தான் ஐயோ இது கடவுள் வந்து என்ன இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வேறு மாதிரி தோணும். ஆனால் கடவுளோடவே இருந்தீங்கன்னா இது வந்து ஒரு வகையான கடவுளுடைய திட்டம் அப்படிங்கிறது நமக்கு அப்போ தான் புரியும். ஓகேங்களா? ஸோ எல்லாமே கடவுளுடைய திட்டம் தான், நாம் கடவுள் கூட இருக்கிற வரைக்கும். அதனால் நம்ம எல்லாரும் என்ன பண்ணுவோம், கடவுளோடவே இருப்போம். சரிங்களா? தந்தை மகன் தூயாவின் பேராலே ஆமீன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கு நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.